அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரைகள் பார்க்குறோம். இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை, அதான் தூங்க முடியாமல் ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அதுக்குரிய முத்திரைகள்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அந்த மாதிரி தூக்கம் வரல, அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அங்கிற மாதிரிலாம் வந்து இந்த பகுதியில் வந்து நம்ம எல்லாமே பார்க்கலாம். இப்போ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வந்து தூக்கமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் கம்பெனியில் இருக்க வந்து ஐடி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஷிஃப்ட் பேசஸ்லாம் வந்து போட்டிருப்பாங்க. இப்போ வந்து நிறைய பேர் இந்த நைட் ஷிஃப்ட் தான் பண்ணுறாங்க. நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்து பகலில் வந்து தூங்கினாலும் நீங்கள் என்னதான் தூங்கினாலும் அந்த இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு வந்து அது வந்து ஈடு ஆகவே ஆகாது. என்னதான் இருந்தாலும் டிஸ்டர்ப் வந்துகிட்டே இருக்கும். நல்லா உங்களால் டீப் ஸ்லீப் வந்து போகவே முடியாது. நம்ம எப்பயுமே வந்து ஒரு மனிதர்கள் வந்து ஏழு மணி நேரம் ஆறு மணி நேரம்லேருந்து ஏழு மணி நேரம் கண்டிப்பாக வந்து நல்லா தூங்கணும், நல்லா டீப் ஸ்லீப் போகணும். அப்போ தான் வந்து நம்மளோட உடலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போ சப்போஸ் அந்த மாதிரி என்னோட வேலைங்க அந்த மாதிரி தான் இருக்குங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அதுக்குள்ளே நம்ம எப்படி ப்ரிவென்ட் பண்ணிக்கிறது, நம்ம தூக்கம் எனக்கு சீக்கிரம் வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியும் இருக்காங்க. இப்போது அந்த ந இந்த ஐடி பீப்புளுக்குலாம் அந்த மாதிரி இருக்காங்க. அது தவிர்த்துட்டு நார்மலாக வந்து இருக்கிறவங்களே வந்து ஜென்ரல் ஷிஃப்ட் போயிட்டு வரவங்களா இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிறனால பெண்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகாத பெண்கள் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தூக்கம் வராமல் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணணும் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்புல வந்து நிறைய ஹார்மோன்ஸ் வந்து சுரக்கும். இப்போது ஈவினிங் நேரத்தில், மாலை நேரத்தில் வந்து நமக்கு என்னன்னா மெலட்டோனின் வந்து மெலட்டோனின் ஒரு வந்து ஹார்மோன் வந்து சுரக்கும். அந்த ஹார்மோன் தான் நம்மளை தூங்குறதுக்காக நம்ம தூண்டுதல் பண்ணும், சரிங்களா? அந்த ஹார்மோன் வந்து நீங்கள் சுரக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இப்போ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப வந்து ஆக்டிவாக வந்து ஏதாவது செஞ்சுட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சப்போஸ் வந்து ஒரு உடல் பயிற்சி, சில பேர் வந்து நான் காலையில் செய்யலை, நான் நான் சாயந்தரம் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்கன்னா உடல் பயிற்சி செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஃபோனை தொலைபேசியை வந்து கைபேசியை வந்து நம்ம வந்து வச்சுட்டே இருந்தாலும் சரி, உங்களோட மைண்ட் வந்து என்ன ஆகும், ஆக்டிவே ரொம்ப வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். அந்த டைமில் சுறுசுறுப்பாக இருக்கும்போது இந்த மெலட்டோனின் எப்படி வந்து நம்மளுக்கு சுரக்கும், அந்த அந்த ஹார்மோன் சுரக்காமல் இருக்கனால தான் வந்து உங்களுக்கு வந்து தூக்கம் வர மாட்டேங்குது. இப்போ இது எப்படி எப்படி வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். அதுக்காக நம்மளோட லைஃப் ஸ்டைலே கொஞ்சம் மாற்றுற மாதிரி இருக்கும். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரலாக வந்து ஒரு ரூல் மாதிரி ஒன்று இருக்குது. அது என்னன்னு சொன்னோன்னா பத்து மூன்று இரண்டு ஒன்று இந்த மாதிரி ஒரு இந்த கணக்கு வச்சுக்கோங்களேன். Ten three two one. அப்போ அது என்னன்னா பத்து மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து அந்த காஃபி சாப்பிட்றத முடிச்சிருக்கணும். அதாவது காஃபி சாப்பிட்டீங்கன்னா அதில் கஃபைன்னு ஒன்று இருக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே உங்கள் உடலை வந்து சுறுசுறுப்பாக வச்சுக்கும். இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டயர்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீ குடிச்சிட்டோம்னா வந்து டீயோ இல்லை காஃபியோ குடிச்சா வந்து நம்ம அப்படியே சுறுசுறுப்பாயிடுறோம். அதை மாதிரி தான் வந்து இது நீங்கள் தூங்குறதுக்கு பத்து மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து இந்த காஃபி வந்து இதை எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மூன்று மூன்றுனா நம்ம மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி தூங்குறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து நம்ம சாப்பாடு சாப்பிட்ருக்கணும். அதாவது இரவு நேர சாப்பாடு வந்து சாப்பிட்ருக்கணும். அது வந்து நம்ம இப்போ ஏன்னா இப்போ அது மாதிரி யாருமே நம்ம ஃபாலோ பண்ணுறதே இல்லை. சாப்பிட்றோம், சாப்பிட்ட உடனே வந்து கை கழுவிட்டு அப்படியே படுத்துடுறோம். இந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதான் சொல்கிறாங்க.
இந்த மூன்றுல வந்து மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து சாப்பிட்டுக்கணும். இரண்டுல பார்த்தீங்கன்னா இரண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி பெட்ல வந்து படுத்துடணும். அது ஒன்று இருக்குது. ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த கேஜெட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, என்ன வந்து கைபேசி இல்லை இந்த டிவி பார்க்குறதோ அதெல்லாம் வந்து நம்ம இருக்கக்கூடாது. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து அந்த பார்க்குறது எல்லாமே வந்து நம்ம நிறுத்திடணும். இதுதான் கான்செப்ட். பத்து மூணு ரெண்டு ஒன்று. பத்து மணி நேரத்துக்கு முன்னாடி காஃபி குடிக்கிறதுலாம் நிறுத்திருக்கணும். மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கணும். இரண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி பெட்டுக்கு வந்திருக்கணும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து நம்மளோட இந்த கைபேசி எல்லாமே எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டுமே வந்து நம்மளோட தூக்கம் வந்து நல்லாவே வந்து நமக்கு வரும். சப்போஸ் இந்த ரூலை வந்து ஃபாலோ பண்ண முடியல, மூணு மணி நேரத்துக்கு முன்னாடிலாம் நான் சாப்பிட முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு எதை ஃபாலோ பண்ண முடியுமோ அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு ஒன்பது மணிக்கு பத்து மணிக்கு படுக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு ஆறரை ஏழு மணிக்கு சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து ஆக்சுவல் கான்செப்ட். இரவு உணவு அப்பயே நீங்கள் சாப்பிடணும். நைட்டில் வந்து நிறைய வந்து ஹெவியாக வந்து நம்ம சாப்பிட்றது, நல்லா ஃபுல்லாக மீல் சாப்பிட்றது, இல்லை வந்து நான்வெஜ் சாப்பிட்றதே வந்து நல்லா ஹெவியாக சாப்பிட்றது. பத்து மணிக்கு தான் சாப்பிடவே போவாங்க. அது நிறைய ஹெவியாகவும் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. அப்போ நமக்கு டைஜஷன் ப்ராசஸ் வந்து சரியாகவே நடக்காது. அது பண்ணும்போது உங்களுக்கு தூக்கமின்மையும் வந்து போயிடும். அதுக்காக கொஞ்சம் இந்த வந்து இப்போ ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியாவது நீங்கள் வந்து கொஞ்சமாவது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த ரூலை கொஞ்சம் ஃபாலோ பண்ண பண்ண தான் நம்மளோட வந்து லைஃப் ஸ்டைல் கரெக்டாக வந்து ஒரு இதுக்கு வந்து நம்ம கொண்டு வருவோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும். அடுத்தது இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ். எப்பயுமே சொன்ன மாதிரி ஸ்ட்ரெஸ் தான் வந்து அடிப்படை காரணம். அதாவது மன அழுத்தம் வந்து அடிப்படை காரணம். நிறைய வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இருக்க தான் செய்யும் பிரச்சனைகள் வந்து மனிதனுக்கு இருக்க தான் செய்யும். நான் வெளியில போறதுனால நம்ம வேலையில இருந்தாலும் சரி இல்லை வீட்டில் இருக்கிறதாலும் சரி பிரச்சனைகள் நிறையவே இருக்கவே செய்யும். அதை கொஞ்சம் தாண்டி வந்துட்டு எல்லாமே கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு நீங்க படுக்கும் போது எதுவுமே வந்து யோசிக்காம இருக்கணும். இல்லைன்னா அதை பத்தியே யோசிச்சுட்டே நம்ம இருப்போம். அது நல்லதா இருந்தாலும் சரி இல்லை அது வந்து ஆஹ் வேற ஏதாவது விஷயமா இருந்தாலும் சரி நீங்க யோசிச்சுட்டே இருந்தாலும் உங்களுக்கு வந்து தூக்கம் வந்து வராது. ஸோ எது வந்து நம்மெல்லாம் கட்டுப்படுத்திக்க முடியுமோ கண்ட்ரோல் பண்ணிக்க முடியுமோ ஓரளவுக்கு பண்ணாதான் வந்து நமக்கு இந்த தூக்கம் வந்து கரெக்டாகவே வரும். இப்போ அதுக்குரிய வந்து நம்ம வந்து முத்திரைகள் வந்து ஒரு ரெண்டு மூணு முத்திரை வந்து பார்த்துடலாம். சப்போஸ் இந்த மாதிரி இருக்கு, எனக்கு நைட் இன்னும் எனக்கு தூக்கம் வரல அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த முத்திரைகள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி prana mudra தான் வந்து பேசிக்கு. இந்த prana mudra மோதிர விரல், சுண்டு விரல், அந்த கட்டை விரல் மூணுத்தையும் சேர்த்து வச்சு இப்படி வச்சுக்கோங்க. prana mudra இதில் வந்து சில வினாடிகள் இருக்கலாம், தளர்த்திக்கலாம். இதை வந்து நீங்கள் பதினைந்து நிமிடங்கள் வைக்கணும். அது நீங்கள் அதாவது பெட்லேயே நீங்கள் உட்காந்துட்டு உட்காந்துட்டோ இல்லை படுத்துட்டோ வந்து நீங்கள் அந்த மாதிரி முத்திரைகள் வச்சுட்டே இருந்தோம்னா உங்களுக்கு நல்லாவே வந்து உங்களுக்கு தூக்கம் வந்து வந்துடும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா shakti mudra. shakti mudra வந்து எப்படி பண்ணணும்னா இந்த ரெண்டு விரலுமே மடிச்சுக்கோங்க. இந்த ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் மடிச்சுட்டு அதுக்கு மேலே இந்த கட்டை விரலை வச்சு அழுத்திக்கோங்க. அழுத்திட்டு இந்த மோது ரெண்டு மோதிர விரலையும் இப்படி சேர்த்து வச்சுக்கோங்க, ரெண்டு சுண்டு விரலையும் இப்படி சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு தெரியறதுக்காக நான் வந்து இப்படி காமிக்கிறேன். இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு நம்ம மார்புக்கு மேலே கூட நீங்கள் வச்சு படுத்துக்கிட்டாலும் சரி உட்காந்தாலும் சரி இப்படியே வந்து சில வினாடிகள் வந்து இப்போதைக்கு இருக்கலாம். தளர்த்திக்கலாம்.
இது வந்து shakti mudra. இது வந்து ஒரு பத்து நிமிடமாக நீங்கள் செய்யணும். இது செய்யும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மைண்ட் வந்து நல்லாவே காம் ஆகிடும். மைண்ட் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ காம் ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்களுக்கு தூக்கம் வந்து நல்லாவே வரும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருந்துட்டு ஏதாவது யோசிச்சுட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் மைண்ட் வந்து நல்லாவே காம் பண்ணி கொடுக்கும். உங்களை ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நல்லாவே வந்து ரிலே ரிலாக்ஸ் பண்ணி கொடுத்துரும். அதுக்காக அந்த shakti mudra வந்து பண்ணுறோம். அடுத்தது என்ன ஒரு முத்திரை பார்த்தீங்கன்னா ஞான முத்திரை. ஞான முத்திரை நம்ம மெடிடேஷனுக்குலாம் பண்ணுறதுக்காக பண்ணுவோம் பார்த்தீங்களா. சின் முத்திரையும் சொல்லலாம். ஆள் காட்டி விரலையும் கட்டை விரலோட நுனியை வந்து சேர்த்து வந்து இப்படி வச்சுக்க போகிறோம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இந்த மூணு முத்திரைகளுமே வந்து நீங்கள் சேர்த்து வச்சுக்கோங்க. படுத்துட்டு நீங்கள் பெட் மேலே படுத்துட்டு இந்த மூணு முத்திரைகள் செய்யுங்க. அப்படியே வந்து நீங்கள் சாந்தி ஆசனா பண்ணிடலாம். சாந்தி ஆசனம்னா கை க வந்து காலை நல்லா வந்து ரிலாக்ஸ்டாக வச்சுட்டு அப்படியே வந்து நீங்கள் மனசுக்குள்ளே கவுண்ட் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை ரிவர்ஸில் கவுண்ட் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அந்த மாதிரியே வச்சுட்டு பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தூக்கம் வந்துடும். அப்படியும் இல்லைன்னா இன்னொரு இன்னொரு இதுன்னா நம்மளோட வந்து சைல்ட் போஸ் சொல்கிறோம் இல்லையா, பாலாசனா சொல்கிறோம் இல்லையா, கவிழ்ந்து படுத்துட்டு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரியே நீங்கள் வச்சுட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தூக்கம் வந்துடும். இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் முயற்சி செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி இப்போ அந்த ரூல் சொன்னேன் இல்லையா, டென் த்ரீ டூ ஒன், அது அது வந்து எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓரளவுக்கு நீங்கள் எல்லாராலுமே வந்து எல்லாருமே வந்து எதையும் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்க முடியாது. அதனால் ஓரளவுக்கு எது வருமோ அதை வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே முத்திரைகள் எல்லாமே வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். நல்லா நல்லா வந்து நல்லாவே தூக்கம் வந்து வரும். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.